அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது பூர நட்சத்திரத்தின் சிறப்புகள் என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். பூர நட்சத்திரத்தை உருவம் கட்டில் கால், கட்டில் கால் மாதிரி வடிவம் இருக்கும், சதுர வடிவத்திலே இருக்கும். பூர நட்சத்திரம் சிம்ம ராசியில் அமைந்துள்ளது. பூர நட்சத்திரத்தின் அதிபதி சுக்கிரன். பூர நட்சத்திரத்தின் அதிதேவதை துர்க்கை. பூர நட்சத்திரத்தின் வசிப்பிடம் வீடு. பூர நட்சத்திரத்தின் உருவம் கட்டில் கால் என்பதாலும் அதன் அதிபதி சுக்கிரன் என்பதாலும் சுக்கிரன் ஆடம்பர பொருள்களை குறிப்பவன் என்பதாலும் வீட்டிற்கு தேவையான ஃபர்னிச்சர் ஆல் ஃபுல் ஃபர்னிஷ்டு எல்லாமே அன்றைக்கி வாங்கிக்கலாம். கட்டில், மேஜை, நாற்காலி, சோஃபா செட்டு, டைனிங் டேபிள் எல்லாமே வாங்குவதற்கு உகந்த நட்சத்திரம் இந்த பூர நட்சத்திரம். பூர நட்சத்திரத்தின் வசிப்பிடம் வீடு என்பதால் வீடு கட்ட, வீடு வாங்க, கிரகப்பிரவேசம் செய்ய உகந்த நட்சத்திரம் இந்த பூர நட்சத்திரம். பூரம் ஆண்டாள் அவதரித்த நட்சத்திரம் என்பதால் தான் விரும்பிய ஆணை திருமணம் செய்து கொள்ள துடிக்கும் பெண்கள் பூரம் நட்சத்திரத்தை உதிக்கும் நாளில் பெருமாள் கோயிலுக்கு சென்று வழிபாடுகள் செய்தால் விரும்பியவனை கணவனாக அடையலாம். ஆக மொத்தம் காதலர்களுக்கு, காதல் செய்யும் பெண்களுக்கு தாங்கள் காதலிப்பவனே கல்யாணம் முடிப்பதற்கு உகந்த நாளாக இந்த பூர நட்சத்திரம் அமைந்துள்ளது. எப்படின்னு கேட்டால், பூர நட்சத்திரத்தில் ஆண்டாள் அவதரிச்சிருக்காங்க. ஆண்டாள் கண்ணனை எப்படி, பெருமாளை எப்படி காதலித்தாரோ, ஆண்டாள் எப்படி பெருமாளை காதலித்து நினைத்தவனை கைப்பிடிக்கிறதற்கு என்னென்ன தியாகங்கள் செய்தாரோ அந்த தியாகங்கள் போல காதலிக்கும் பெண்கள் தாங்கள் விரும்பிய ஆடவனை கணவனாக தேர்ந்தெடுத்து கொள்ள இந்த பூர நட்சத்திரத்தில் விரதமிருந்து பெருமாள் கோயிலுக்கு சென்று வழிபாடுகள் செய்தால் விரும்பிய நபரை கணவனாக அடையலாம். ஆண்டாள் அவதரித்த நட்சத்திரம் பூரம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அப்போது பூர நட்சத்திரத்தை அன்னைக்கு ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு சென்று அங்குள்ள பெருமாளை சேவித்தாலும் பெண்களுக்கு விரும்பிய ஆடவன் கணவனாக கிடைப்பான். ஆக பூரம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் வீடு கிரக பிரவேசம் பண்ணலாம், வீடு கட்டலாம், வீடு வாங்கலாம். ஃபுல் ஃபர்னிஷ்டு சோஃபாஸ் அன்னைக்கு பூரம் கட்டில் கால் என்பதாலும் சுக்கிரன் என்பது ஆடம்பர பொருளை குறிப்போம் என்பதாலும் அன்றைய தினத்தில் சோஃபா செட்டு இந்த மாதிரி ஃபர்னிச்சர் ஐட்டங்களை வாங்கலாம். காதலித்த கணவன் ஆடவனை திருமணம் செய்ய நினைக்கும் பெண்கள் பூர்வ நட்சத்திரத்தை அன்னைக்கு விரதம் இருந்து பெருமாளை சேவித்தாலும் விரும்பிய ஆடவனை கணவனாக அடைவதற்கு மிக உகந்த நட்சத்திரம். நன்றி நேயர்களே, மீண்டும் அடுத்த பதிவில் வேறொரு தலைப்பில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜெயம் வேணுகோபால். நன்றி, வணக்கம். www.asstrojv.com என்ற இணையதளம் மூலமாக நீங்கள் என்னுடைய பதிவுகளையும் யூடியூப்புகளையும் பார்த்து மகிழலாம். நன்றி நேயர்களே, மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.